எல்லோருக்கும் வணக்கம் ஜால் பல்கலைக்கழகத்தின் நாற்பதாவது பட்டமளிப்பு விழா மாசி மாதம் பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் எங்களுடைய மைதான விளையாட்டு அரங்கு நடைபெற உள்ளது இது தொடர்பான ஊடக சந்திப்பில் விவரங்களை வழங்குவதில் மகிழ்வடைகின்றோம் இந்த ஊடக சந்திப்பில் முக்கியமாக எமது பதிவாளர் திருவாளர் காண்டிமனவர்களும் எனது இடதுபுறத்தில் இருக்கின்றார் இந்த பட்டமளிப்பு விழா குழுவின் தலைவர் பேராசிரியர் சீனா ரகுராம் அவர்கள் இன்று ஊடக சந்திப்புக்கான முழு விவரணங்களை வழங்க உள்ளார் எனது வெள்ளப்பக்கம் இருக்கின்றார் அடுத்ததாக பட்டமளிப்பு விழாக்கு பொறுப்பான அதிகாரி கல்வி சேவைகள் சேர்ந்த திருவாளர் அவர்கள் இருக்கின்றார்கள் இவர்களுடன் இந்த நாற்பதாவது பட்டமளிப்பு விழா சம்பந்தமான விடயங்களை உங்களுடன் பகிர்வதில் மகிழ்வடைகின்றேன் தற்போது ரகுராம் அவர்களை இந்த பட்டமளிப்பு விழா ஊடக சந்திப்புக்குரிய விவரங்களை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நாற்பதாவது பொது பட்டமளிப்பு விழாவானது இம்மாதம் பத்தொன்பதாம் இருபதாம் இருபத்தி ஓராம் மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் பன்னிரண்டு அமர்வுகளாக நடைபெறவுள்ளது வருடந்தோறும் நடைபெறும் இப்பட்டமளிப்பு வைபவமானது பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்வுகளில் முதன்மையானது இது ஒவ்வொரு பட்டதாரியினதும் வாழ்க்கையில் மிகவும் மறக்க முடியாத நிகழ்வாகும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து பயணிக்கும் வேளையில் நாற்பதாவது பட்டமளிப்பு விழா இடம்பெற இருப்பது குறிப்பிடத்தக்கது நாற்பதாவது பட்டமளிப்பு விழாவை யாழ்ப்பாணப் பல்கலைக்கழகத்தின் ஐந்தாவது வேந்தர் தகைசால் பேராசிரியர் ராஜரட்னம் குமார வடிவேல் தலைமை தாங்கி பட்டதாரிகளுக்கான பட்டங்களையும் தகமைச் சான்றிதழ்களையும் தங்கப் பதக்கங்களையும் பரிசில்களையும் புலமை பரிசில்களையும் வழங்கி கௌரவிப்பார் இப்பட்டமளிப்பு விழாவில் உயர் பட்ட படிப்புகள் பீடம் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடம் கலை பீடம் விஞ்ஞான பீடம் விவசாய பீடம் முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடம் மருத்துவ பீடம் இந்து கற்கைகள் பீடம் சர் பொன்னம்பலம் ராமநாதன் காண்பியா ஆற்றுகை கலைகள் பீடம் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னைய வவுனியா வளாகத்தைச் சேர்ந்த வியாபார கற்கைகள் பீடம் பிரயோக விஞ்ஞான பீடம் தொழில்நுட்ப கற்கைகள் பீடங்களை சேர்ந்த பட்டதாரிகளுக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக திறந்த மற்றும் தொலைக்கல்வி நிலையத்தில் திறந்த மற்றும் தொலைக்கல்வி முறைமை மூலம் கற்கினர்களை பூர்த்தி செய்த பட்டதாரிகளுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட உள்ளன இந்த பட்டமளிப்பு விழாவில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு பட்டப்பின் தகமை பெற்றவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு உள்வாரி மாணவர்களுக்கும் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு வெளிவாரி மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட இருப்பதுடன் அறுபத்தி ஆறு உயர் தகமை மற்றும் தகமை சான்றிதழ்களும் வழங்கப்பட இருப்பதுடன் ஒருவர் வியாபார நிர்வாகத்தில் சான்றிதழையும் பெற இருக்கிறார் உயர் பட்ட படிப்புகள் பீடத்தைச் சேர்ந்த முன்னூற்றி எழுபத்தி ஆறு மாணவர்கள் உயர் பட்டத்தகமைகளை பெறவுள்ளனர் அவர்களில் கலாநிதி பட்டத்தை எண்மரும் முது மெய்யல் மாணி பட்டத்தை பதினாறு பேரும் சுகாதார முகாமைத்துவத்தில் முது விஞ்ஞான மாணி பட்டத்தை ஏழு பேரும் சுகாதார முகாமைத்துவத்தில் பட்டப்பின் தகமை சான்றிதழை ஒருவரும் பொது நிர்வாகத்தில் முதுகலை பட்டத்தை ஒருவரும் சைவ சித்தாந்தத்தில் முதுமாணி பட்டத்தை ஒருவரும் கல்வியில் முதுமாணி பட்டத்தை நூற்றி ஐம்பத்தி நான்கு மாணவர்களும் நூலக மற்றும் தகவல் விஞ்ஞானத்தில் பட்டப்பின் தகமை சான்றிதழை பன்னிரண்டு மாணவர்களும் கல்வியில் பட்டப்பின் தகமை சான்றிதழை நூற்றி பதினெட்டு மாணவர்களும் வியாபார நிர்வாகத்தில் முதுமானி பட்டத்தை நாற்பத்தி இரண்டு பேரும் பெறுவதுடன் ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக கற்பித்தலில் பட்டப்பின் தகமை சான்றிதழை பதினாறு பேரும் பெறவிருக்கின்றனர் உள்வாரி மாணவர்களாக மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி ஏழு மாணவர்கள் மருத்துவமானி சத்திர சிகிச்சை மாணி பட்டத்தையும் விவசாய பீடத்தைச் சேர்ந்த நூற்றி பதினெட்டு மாணவர்கள் விவசாயத்தில் சிறப்பு விஞ்ஞான மாணி பட்டத்தையும் பெறவுள்ளனர் இவர்களுடன் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திலிருந்து மருந்தவியல் சிறப்பு பட்டத்தை நாற்பத்தி ஒன்பது மாணவர்களும் மருத்துவ ஆய்வுகூட விஞ்ஞானத்தில் சிறப்பு விஞ்ஞானி மாணி பட்டத்தை அறுபத்தி நான்கு மாணவர்களும் தாதியியலில் சிறப்பு விஞ்ஞான மாணி பட்டத்தை நாற்பத்தி ஆறு மாணவர்கள்

இவர்களுடன் கலைப்பீடத்திலிருந்து சிறப்பு கலைமாணி பட்டத்தை முன்னூற்றி முப்பத்தி மூன்று மாணவர்களும் பொதுக்கலைமா பட்டத்தை நூற்றி எண்பத்தி ரெண்டு மாணவர்களும் மொழிபெயர்ப்பு கற்கைகளில் சிறப்பு கலைமாணி பட்டத்தை இருபத்தி ஒன்பது மாணவர்களும் சட்டமானியில் சிறப்பு பட்டத்தை தொன்னூற்றி ஒரு மாணவர்களும் கலைமாணி சிறப்பு பட்டத்தை பழைய பாடத்திட்டத்தின்படி ஐவரும் கலைமாணி பட்டத்தை பதினைந்து பேரும் பெறவிருக்கின்றனர் மேலும் சார் பொன் ராமநாதன் காண்பிய ஆற்றுகை கலைகள் பீடத்தைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது மாணவர்கள் நடனம் இசை மற்றும் சித்திரமும் வடிவமைப்பும் துறைகளில் நுண்கலைமானி பட்டத்தையும் மேலும் நடனம் மற்றும் இசையில் நுண்கலைமானி பட்டத்தை பழைய பாடத்திட்டத்தின்படி ஒவ்வொருவரும் பெறவிருக்கின்றனர் இவர்களுடன் விஞ்ஞான பீடத்தைச் சேர்ந்த தொன்னூற்றி ஏழு பேர் சிறப்பு விஞ்ஞானமானி பட்டத்தையும் நாற்பத்தி ஆறு பேர் பிரயோக விஞ்ஞானத்தில் சிறப்பு விஞ்ஞானமானி பட்டத்தையும் எழுபத்தி ஒன்பது பேர் விஞ்ஞானமானி பொது பட்டத்தையும் பதினெட்டு பேர் கணினி விஞ்ஞானத்தில் சிறப்பு விஞ்ஞானமானி பட்டத்தையும் இருபத்தி மூன்று பேர் கணினி விஞ்ஞானத்தில் விஞ்ஞானமானி பட்டத்தையும் பெறவுள்ளனர் மேலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னைநாள் வவுனியா வளாகத்தின் மாணவர்களும் பட்டம் பெற உள்ளனர் அதன் பிரயோக விஞ்ஞான பீடத்தைச் சேர்ந்த பதினாறு மாணவர்கள் தகவல் தொழில்நுட்பத்தில் சிறப்பு விஞ்ஞானமானி பட்டத்தையும் இருபத்தி நான்கு மாணவர்கள் கணினி விஞ்ஞானத்தில் சிறப்பு விஞ்ஞானமாணி பட்டத்தையும் நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் சுற்றுச்சூழல் விஞ்ஞானத்தில் சிறப்பு விஞ்ஞான பட்டத்தையும் நூறு மாணவர்கள் தகவல் தொழில்நுட்பத்தில் விஞ்ஞானமானி பட்டத்தையும் நாற்பத்தி ஏழு மாணவர்கள் பிரயோக கணிதம் மற்றும் கணிப்பிடலில் விஞ்ஞான பட்டத்தையும் பதினெட்டு பேர் சூழல் விஞ்ஞானத்தில் விஞ்ஞானமானி பட்டத்தையும் பெறவிருக்கின்றனர் வியாபார கட்கைகள் பீடத்தைச் சேர்ந்த அறுபத்தைந்து மாணவர்கள் கணக்கியலிலும் நிதியியலிலும் சிறப்பு வியாபார முகாமைத்துவமானி பட்டத்தையும் பத்தொன்பது மாணவர்கள் வியாபார பொருளியலில் சிறப்பு வியாபார முது முகாமைத்துவமானி பட்டத்தையும் இருபத்தி ஒன்பது மாணவர்கள் மனிதவள முகாமைத்துவத்தில் சிறப்பு வியாபார முகாமைத்துவமானி பட்டத்தையும் இருபத்தி எட்டு மாணவர்கள் சந்தைப்படுத்தல் முகாமைத்துவத்தில் சிறப்பு வியாபார முகாமைத்துவமானி பட்டத்தையும் இருபத்தி நான்கு மாணவர்கள் வியாபார முகாமைத்துவமானி பொது பட்டத்தையும் எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் செயற்றிட்ட முகாமைத்துவத்தில் சிறப்பு வியாபார முகாமைத்துவமானி பட்டத்தையும் பன்னிரண்டு மாணவர்கள் செயற்றிட்ட முகாமைத்துவத்தில் வியாபார முகாமைத்துவமானி பட்டத்தையும் பெறவிருக்கின்றனர் மேலும் தொழில்நுட்ப கற்கைகள் பீடத்தில் இருந்து அறுபத்தி ஒன்பது மாணவர்கள் தகவல் தொழிற்பு தொடர்பாடல் தொழில்நுட்பத்தில் இளமானி சிறப்பு பட்டத்தையும் பெற இருக்கின்றனர் இவர்களுடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் திறந்த மற்றும் தொலைக்கல்வி நிலையத்தில் திறந்த மற்றும் தொலைதூர கெட்கைகள் முறைமை மூலம் பட்டை கெட்கைகளை பூர்த்தி செய்த எழுபத்தி ஆறு மாணவர்கள் சிறப்பு வணிகமானி பட்டத்தையும் பதினைந்து மாணவர்கள் வணிகமானி பட்டத்தையும் நூற்றி அறுபத்தோரு மாணவர்கள் வியாபார முகாமைத்துவமானி பட்டத்தையும் பெறவுள்ளனர் மேலும் இருபத்தி ஓரு மாணவர்கள் தமிழ் பாலபண்டிதர் தகமைச் சான்றிதழ்களையும் ஒன்பது பேர் விஞ்ஞானத்தில் உயர் தகமை சான்றிதழ்களையும் ஐந்து பேர் விஞ்ஞானத்தில் தகமைச் சான்றிதழ்களையும் ஒருவர் கலைத்துறையில் உயர் தகமை சான்றிதழையும் முப்பது பேர் சொத்து மதிப்பீட்டில் தகமைச் சான்றிதழ்களையும் ஒருவர் வியாபார நிர்வாகத்தில் சான்றிதழையும் பெற்றுக்கொள்வது பட்டமளிப்பு விழாவில் உறுதிப்படுத்தப்படும் மேலும் இப்பட்டமளிப்பு விழாவில் சகல பட்ட கற்கேடறிகளுக்குமாக தொண்ணூற்றி நான்கு தங்க பதக்கங்களும் அறுபத்தி ஒன்பது பரிசில்களும் பதினைந்து புறமை பரிசில்களும் வழங்கப்பட இருக்கின்றன ஒவ்வொரு வருடமும் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் சீர்வெரும் விருதான பேராசிரியர் அழகையா துரைராசா தங்கப் பதக்கங்கள் இம்முறையும் வழங்கப்பட இருக்கின்றன இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் கல்வியாண்டுக்குரிய பல்கலைக்கழக அடிப்படையிலான தங்கப் பதக்கத்தை கலைப்பீடத்தைச் சேர்ந்த ஒருவர் பெற்றுக்கொள்கிறார் பீடமட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டுக்குரிய தங்கப் பதக்கத்தை கலைப்பீடத்தில் இருந்து ஒருவரும் விஞ்ஞான பீடத்தில் இருந்து ஒருவரும் பெறுகிறார்கள் பீடமட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூறாம் ஆண்டு குறிய தங்க பதக்கத்தை முகாமைத்துவ கட்கைகள் மற்றும் வணிக பீடத்தில் இருந்து ஒருவரும் மருத்துவ பீடத்தில் இருந்து ஒருவரும் பெறுகின்றனர் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் கல்வியாண்டுக்குரிய தூய மற்றும் பிரயோக விஞ்ஞானத்தில் சிறந்த செயலாற்றுகைக்கான பெஸ்ட் பர்ஃபார்மென்ஸ் பேராசிரியர் கந்தையா குணரட்னம் பதக்கத்தை பல்கலைக்கழக மட்டத்திலிருந்து விஞ்ஞான பீடத்தைச் சேர்ந்த ஒருவர் பெற இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது இப்பட்டமளிப்பு வைபவத்துக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் நிகழ்வுகளாக அமையும் நினைவு பேருரைகளான சார் பொன் ராமநாதன் நினைவு பேருரை பங்குடி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கும் சீமாட்டி லீலாவதி ராமநாதன் நினைவு பேருரை அன்றைய பிற்பகல் நான்கு மணிக்கும் இடம்பெறவிருக்கின்றன சேர்போன் ராமநாத நினைவு பேருரையை ஐக்கிய இராச்சியத்தைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் தொடர்பியல் துறையின் ஓய்வு பெற்ற துணை பேராசிரியர் நடராஜா ஸ்ரீஸ்கந்தராஜா சமூக ஈடுபாட்டுடன் செயற்படும் பல்கலைக்கழகம் ஆய்வு உரையாடல் மற்றும் நீர்வள பாதுகாப்பு குறித்த ஆழ்ந்த சிந்தனைகள் என்ற தலைப்பிலும் சீமாட்டி லீலாவதி ராமநாதன் நினைவு பேருரையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் குழந்தை மருத்துவத்துறையைச் சேர்ந்த இருக்கை பேராசிரியர் கீதாஞ்சலி சத்யதாஸ் அடுத்த தலைமுறையை பேணி பாதுகாப்பது குழந்தைகள் ஆரோக்கியம் குறித்த சமகால கண்ணோட்டங்கள் என்ற தலைப்பிலும் நிகழ்த்தவிருக்கின்றனர் இந்த நிகழ்வுகளுடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நாற்பதாவது பொது பட்டமளிப்பு வைபவம் இனிதே நிறைவு பெறும்